ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடுப்பே இல்லாமல் சூப்பரான ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காலையில் அவசரமாக இருந்துச்சு வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கட்டும், சமைக்க கொஞ்சம் சோம்பேறியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த சிம்பிளான ரசம் ரெசிபி பண்ணிவிட்டு சிம்பிள் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. சிம்பிளாக சொன்னப்போனால் no boil, no oil, no fire recipe தாங்க. இது எப்படி சிலிண்டர் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு லெமன் சைஸ் அளவில் புளி எடுத்துக்கிட்டேங்க. அதை ஒரு கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். நீங்கள் உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் சுடுதண்ணியில் கூட டக்குன்னு ஊற வச்சிடலாங்க. ஊற வச்ச புளியை இந்த மாதிரி வடிகட்டி கொஞ்சம் கூட அந்த கசடு இல்லாத மாதிரி வடிகட்டிக்கலாம். தண்ணி மட்டும்தான் இருக்கணும். இப்போ நாம் இஞ்சி பூண்டு தட்டுவோம்ல, அந்த உரலை எடுத்துகிட்டு சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு கால் டீஸ்பூன் போட்டுட்டு இதை நல்லா தட்டிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடரை தட்டக்கூடாது, 1க்கு 2ஆக இடித்து வச்சுட்டாலே போதும். சீரகமும் மிளகும் கண்டிப்பாக போடணுங்க. நம்ம ரசத்துக்கு கண்டிப்பாக இதை சேர்க்குறனால இது போட்டால் தான் நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இடித்து எடுத்துக்கணும். இப்போ இடித்து வச்சுருக்கோம்ல, அந்த இது கூடயே வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாங்க. வெள்ளை பூண்டு வந்து 7-8 கிட்ட போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட பெரிய பூடாக இருந்துச்சு அப்படின்னா 5-6 போட்டால் போதுமானது. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 4-5 இது கூடயே சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய பச்சை மிளகா சேர்த்துட்டு அது ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுன்றனால நான் அதிகம் காரம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு இதோடையே சேர்த்துட்டு இது நல்லா இடிச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு இடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதனோட ஜூஸும் அதிலே இறங்கும். நல்லா வாசமாகவும் இருக்கும். ரொம்ப நைஸாகவும் ஆயிடக்கூடாது. எல்லாத்தையும் ஒரு க்ரஷ் பண்ணாலே போதும். பூண்டு வெங்காயம் ரெண்டுமே வந்து க்ரஷ்ஷாக இருக்கணும். அது வரை நல்லா வந்து இடிச்சு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு தட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ரெண்டு இன்க்ரீடியண்ட்டாக போட்டு தட்டலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டு எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துருக்கணுங்க. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளிச்சாறையும் இது கூடயே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம AnanAthi Family channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஃபைனலாக 2 தக்காளியை கட் பண்ணி இதே மாதிரி இடிச்சுக்குவோம். இடித்து நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல அது கூடயே சேர்த்துக்கலாம்.
ஃபைனலாக அடுப்பு இல்லாமல் rasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தக்காளி நல்லா நசுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி கையிலையே வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் அதனோட சாரெல்லாம் நல்லா சாரி சூப்பராக இருக்கும் ரசமே. ஃபைனலாக சூப்பரான rasam ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் இதை சாப்பிட்டு காமிக்கிறேன். சூடான சாப்பாட்டில் இந்த ரசத்தை ஊற்றி சிம்பிளான உருளைக்கிழங்கு பொரியலோட வச்சு சாப்பிடையில டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. ரொம்பவே ஈஸியான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.